பிரண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, நேற்று வந்து என் வீட்டுக்காரர் என்னை அடிச்சிருந்துருப்பார். அதை வந்து நான் வீடியோ எடுத்தேன். ஒரு நிமிஷம் தான் எடுத்திருப்பேன். அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் இந்த இடத்துலையும் நான் சொல்லலை. இப்போ கூட நாங்கள் காலில் நான் அவர் கூட நான் பேசினேன். அவரே தான் கால் பண்ணியிருந்தார், நான் பண்ணலை. ஏன் நான் பண்ணலை அப்படிங்கிற எல்லா விளக்கமும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அவர் என்னென்ன பேசினார்னா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏற்கனவே நான் எங்கள் வீடியோவில் சொல்லியிருப்பேன். எனக்கு பேசும்போது இந்த மாதிரி மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்னன்னு தெரியல, எதனால் இப்படி இருக்குன்னு தெரியல. அதையும் உங்ககிட்டையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்னோடய வீட்டுக்காரர்கிட்டையும் சொன்னேன் சரியா. அவங்க அதை வந்து கேராக எடுத்துக்கலை. என்ன தெரியுமா பேசிக்கிட்டே இருந்தாங்க, கணவன் மனைவியா இல்லை இல்லை அதை பற்றியே தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்பவும் என்னால் முடியல, நீ அதெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிற அப்படின்னு நான் கேட்டுகிட்ருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பேசிட்டு வச்சுட்டாரு. அன்றைக்கும் சண்டை தான் எங்களுக்குள்ளே. அதெல்லாம் நான் ஒன்றும் வெளியே சொல்லலை அப்போது. அதுக்கப்புறம் சனிக்கிழமை சாயந்தரமே வந்துட்டாங்க. வந்து அப்புறம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தோம். சரியா, நல்லா தான் இருந்தோம். நைட்டு கூட பார்த்துருந்துருப்பீங்க, ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்துருப்பேன். அது நல்லா இருந்துச்சு அந்த டைலாக்கு. அதனால் சரி அப்படின்னு நம்ம போடுவோமே அப்படின்னு போட்டேன். நான் பாசமாக தான் இருக்கேன் அவர் மேலே. அவருக்கு தான் என் மேலே சந்தேகம் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் சந்தேகம்? உடம்பு சரியில்லைன்னா ஒருத்தங்க வந்து எப்படி இருப்பாங்க நீங்கள் சொல்லுங்களேன். எனக்கு தெரியல, ரொம்ப எனக்கு மனவேதனையாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பேசினார் அவர் வந்து நேற்று வந்து அந்த அளவுக்கு பேசினாங்க. அப்படிங்கும்போது நான் எப்படி கேட்டுட்ருப்பேன், நீங்கள் எப்படி கேட்டுட்ருப்பீங்க? நான் அதை சொல்லாமா வேணாமான்னு கூட எனக்கு தெரியல இந்த இடத்துல. அந்த அளவுக்கு பேசினார். என்ன பேசினார்னா, உனக்கு பணத்துக்கு தான் நான், மற்றதுக்கெல்லாம் வேற ஒருத்தன் அப்படின்னு பேசினார். அப்படி பேசிட்டு எனக்கெல்லாம் நீ காலும் பண்ணிடாத, என்னைய பற்றி எதுவும் நீ வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னார்னா, ஒரு அப்பனுக்கும் அம்மாவுக்கும் நீ பிறந்திருந்தா எனக்கு கால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். பார்த்துக்கோங்க. அதே என்னையே தான் ஃபஸ்ட்டு அப்படி சொன்னார் பார்த்துக்கோங்க. சொல்லிவிட்டு அப்புறம் நானும் சொன்னேன், இதே தான் உனக்கும், அப்படின்னு. ஆனால் நான் கால் பண்ணலை காலையில், அவர் தான் கால் பண்ணார். அப்போ இதெல்லாம் எப்படி எதனால் பேசுகிறாங்க இப்படிலாம்? அப்போ குடிச்சிருந்தாரா? குடிச்சிட்டு குடித்தா என்னன்னாலும் பேசலாமா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு தெரியல. இதே நான் வந்து குடிச்சிடுறேன், நானுமே குடிச்சிடுறேன். குடிச்சிட்டு நானும் இப்படிலாம் பேசுகிறேன், என்னை ஏற்றுக்குமா இந்த உலகம்? அந்த பிள்ளை சரி குடிச்சிட்டு பேசிட்டு அப்படின்னு எல்லோரும் ஏற்றுக்குவாங்களா? நான் இப்போ எதனால் நான் பொறுமையாக போயிட்டுருக்கேன்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. என் பிள்ளைய நான் வளர்க்கணும். அதனால் சரி அவளுக்கு விவரம் தெரியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அமைதியாக இருக்கிறேன். நான் வந்து என் அமைதிக்கு பின்னாடி காரணம் இருக்குது. என் பிள்ளை நேற்று அழுவுது, என்னை அடிக்கிறத பார்த்துட்டு அழுவுது அது. சரி இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு இது நடக்க போகுது? எங்கள் ஊருக்கு போனப்புறம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு நினச்சிக்கோங்க, அப்புறம் பார்த்துக்கிறேன். சரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இனி வந்து எதையும் நான் அவர் சொல்ல போகிறதில்ல. இதுதான் கடைசி வீடியோவாக இருக்கும். இந்த மாதிரி பேசுகிறது, இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறது, இதுதான் கடைசி வீடியோவாக இருக்கும். இனி அவரை பற்றி நான் எதுவுமே நான் சொல்ல போகிறதில்ல. எனக்கு பிடிக்கலையா நான் வந்து லீகலாக என்ன பண்ணணுமோ பண்ணிக்குவேன். இனிமேல் நான் இந்த சோஷியல் மீடியாவில் வந்து அவரை வந்து அவர் அப்படி பண்ணுறாரு, இப்படி பேசுகிறாரு, என்னை அப்படி அடிக்கிறாங்க, இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு நான் இனி சொல்லவே மாட்டேன். அப்படி சொல்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இங்கே சொல்ல மாட்டேன். என்ன முடிவு எடுக்கணுமோ அதை வந்து நான் எடுப்பேன். அதனால் இதுதான் அவரை பற்றி இந்த மாதிரி பேசுகிற கடைசி வீடியோவாக இருக்கும். உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தாலும் அதை லீகலாக பேசி இது பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நான் சொல்ல வந்தேன். பாப்பாவும் என் கூட நிற்பாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கூடிய சீக்கிரம் அவளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக விவரம் தெரியுது. என்னை அடித்தா கத்துவா அவள் வந்து. அதனால் எனக்கு தைரியமாக தான் நான் இருக்கேன். என் பிள்ளை இருக்கும்போது எனக்கு என்ன பயம் இருக்குது? அவளே போதும் எனக்கு. அதனால் இதுதான் கடைசி வீடியோவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.